இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை வாழ்க என்று வாழ்த்தி சமாதானத்தை கூறி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்ததாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின் மணி போல காத்து உலகத்திலே வருகிற எல்லா நாச மோசங்களுக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவித்து நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்தித்து நமக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகபலன் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்ட தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் என்றென்றைக்கும் செலுத்துவோமாக. ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி மார்க் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்திலிருந்து முப்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன், கவனிங்கள். பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். நன்றாக கவனிங்கள். நாம் தெரிந்து கொண்ட வசனம் இதுதான். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்து கொள்ளுவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்து கொள்ளுவான். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? ஆதலால் விபச்சாரமும் பாபமும் உள்ள இந்த சந்ததியில் என்னை குறித்து, நன்றாக கவனிங்கள், ஆதலால் விபச்சாரமும் பாபமும் உள்ள இந்த சந்ததியில் என்னை குறித்து என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்து மனுஷகுமாரனும் தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராய் பரிசுத்த தூதரோடு வரும்போது வெட்கப்படுவார் என்றார். ஹல்லேலூயா. தம்முடைய சீஷர்களை பார்த்து அவர் சொல்லுகிற ஒரு காரியம், என் பின்னே வர விரும்பினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை நாம் பின்பற்றும் பொழுது சுவிசேஷத்தினால் வருகிற பாடுகளை சகிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரம் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்து மனுஷகுமாரன் தமது வருகையின் தமது பிரதான மகிமை பொருந்தினவராய் பரிசுத்த தூதரோடு கூட வரும்போது வெட்கப்படுவார் என்றார். ஹல்லேலூயா. அவர்களை பார்த்து அவர் வெட்கப்படுவார் என்றார். ஹல்லேலூயா. ஆனால் இங்கே பவுல் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினெட்டு வசனங்களை வாசிக்கிறேன், கவனியுங்கள். பவுல் சொல்கிற ஒரு காரியம், கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும், நன்றாக கவனிங்கள், கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட கடன்? சுவிசேஷம் என்ற ஒரு கடன்.
ஹல்லேலூயா. கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியாக இருக்கிறேன். ஆகையால் ரோமபுரியில் இருக்கிற உங்களுக்கும் என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. ஹல்லேலூயா. சுவிசேஷம் ரட்சிக்கப்படுகிறவனுக்கு அது தேவ பலனாயிருக்கிறது. அது மாத்திரமல்ல, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினாலே உண்டாகும் தேவ நீதி. சுவிசேஷம் தேவனுடைய நீதி. தேவநீதி விசுவாசத்திற்கென்றே அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுகிறது. சுவிசேஷத்தினாலே தேவநீதி வெளிப்படுகிறது. சத்தியத்தை அநியாயத்தினாலே சத்தியத்தை அநியாயத்தினாலே அடுக்கி வைக்கிறுடைய அடுக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தேவ கோபாக்கினை நம்மேல் வராதபடிக்கு நம்மால் இயன்ற மட்டும் இங்கே பவுல் சொன்ன வார்த்தையை கவனித்தீர்களானால், கிரேக்கருக்கும் மற்ற அந்நியருக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளிகளாக இருக்கிறேன் சுவிசேஷத்தை நிமித்தம். ஹல்லேலூயா. தேவ கோபாக்கினை நம்மேல் வராதபடிக்கு நாம் நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. என் நிமித்தமும் சுவிசேஷத்து நிமித்தம் எவன் வெட்கப்படுகிறானோ மனுஷகுமாரன் பரிசுத்த தூதரோடு வரும்பொழுது அவர்களை குறித்து அவர் வெட்கப்படுவார். ஹல்லேலூயா. நாம் வெட்கப்படுகிற ஊழியக்காரர்களாக இருக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கக்கூடாது. அவருடைய வருகையிலே பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாரும் என்று சொல்லுகிற இடத்துல நாம் காணப்பட வேண்டும் என்றால் இந்த சுவிசேஷத்தை நாம் சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சுவிசேஷ நிமித்தம் பவுல் பட்ட பாடுகளை இங்கே விளக்கமாய் நாம் கா பார்க்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்திலே இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வசனங்களை வாசிக்க கவனிங்கள். யூதர்களால் ஒன்றுக்குரிய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலார்களால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், மூன்று தரம் கப்பர் சேதத்திலே இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களிலும் உண்டான மோசங்களிலும் வனாந்திரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரால் வந்த சகோதரிடத்திலே உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுவிசேஷத்தினால் உண்டாகிற எல்லா பாடுகளையும் துன்பங்களையும் குறித்து எங்கள் பவுல் விளக்கமாக சொல்கிறார். ஹல்லேலூயா. திரும்பவும் நம் மார்க்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்து நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்து கொள்ளுவான். ஹல்லேலூயா. நம் சுவிசேஷத்திற்காக நம் ஜீவனையே கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோமா? எத்தனையோ தேசங்களிலே, எத்தனையோ உலக நாடுகளிலே சுவிசேஷத்து நிமித்தம் அநேக மிஷனர்மாரிகளும் குடும்பத்தோடு கொலை செய்யப்பட்டார்கள். அப்படி அவர்கள் இறந்த இடத்திலே தேவன் ஒரு பெரிய எழுப்புதலை ஆண்டவர் கட்டளையிட்டார். கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் அது தன் பலனை கொடுக்காது என்று இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இயேசு நிமித்தம் பாடுகளை நாம் பூமியிலே சகிப்போம். இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே அவருடைய மகிமையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படும்படியாய் பிதாவினுடைய வலது பாரசத்திலே அவர் அமர்ந்தது போல தேவன் நமக்கு கொடுக்கிற இடத்திலே நாம் அவரோடு கூட அமரும்படியாய் கர்த்தர் நம்மளுக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போமா? தேவரே, இந்த காலை வேளையிலே நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை பார்க்கிறவர்களுக்குள்ளும் கேட்கிறவர்களுக்குள்ளும் சுவிசேஷத்தை குறித்த ஒரு பாரம் அவளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் சொன்னீர், என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்து நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்வான் என்று சொல்லுங்க அப்பா. அந்த வார்த்தை ஒரு நாளும் வீணாய் போகவே கூடாது. அதற்கு முன்வாதரணமாக ஆண்டவரே, பவுலை ஆண்டவரே குறித்து நீ சொன்ன வார்த்தைகளை நாங்கள் இப்பொழுது கேட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அவன் ஆண்டவரே அநேக ஜாதி ஜனங்களை ஆண்டவர் உம்மண்டையில் திருப்ப அந்த சுவிசேஷத்தை குறித்த ஒரு பாரம் அவனுக்குள்ளே உண்டானதினாலே எல்லா பாடுகளையும் அவன் சகித்தான் ஆண்டவரே. அதை விளக்கமாய் எங்களுக்கு இந்த காலை வேளையிலே நீர் ஆண்டவரே வெளிப்படுத்தி நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கோபாக்கினைக்கு நாங்கள் ஆளாகாதபடி பூமியிலே எங்களுடைய வாழ்நாட்களிலே நாங்கள் சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவிக்க ஆண்டவரே உம்மண்டையிலே ஆண்டவரே அவர்களை திருப்ப எங்களுக்கு கிருபை செய்யும். இது நிமித்தம் நாமும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.